எல்லாமே தவறு, எனக்கு விவாகரத்து வேணும், ஆர்த்தி அவங்கள பிரிஞ்சுதான் நான் வாழ ஆசைப்படுறேன்னு jayam ravi அவரு இப்ப நீதிமன்றத்துல சொல்லியிருக்காரா? சமந்தா அவங்களுடைய பிரிவுக்கு அப்புறம் எங்களுடைய குடும்பமே மகிழ்ச்சி இல்லாம இருக்குன்னு நாகார்ஜுனா அவரு சொன்னாரா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். jayam ravi அவரு ஆர்த்தி அவங்கள பிரிந்துதான் வாழ போறேன் அப்படின்னும் எனக்கு விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பதிவை அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா ஆர்த்தி அவங்களும் எனக்கு இந்த விவாகரத்து விஷயமே தெரியாதுங்க, இப்பதாங்க இதை பத்தியே தெரியும் அப்படின்னு ரொம்ப வேதனையோட பேசியிருந்தாங்க. அந்த வகையில ரவி அவரு இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காராம். என்னோட மனைவி ஆர்த்தி அவங்க விவாகரத்து தொடர்பா சொல்லி இருக்க கருத்து ரொம்ப தவறானது. அவங்களுக்கு தெரியாம இது நடக்கவே இல்லை. நான் சமூக வலைதளத்துல அறிவிப்பதற்கு முன்னாடியே அவங்களுக்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் சமூக வலைதளத்துல இந்த தகவலை முறைப்படி நான் வெளியிட்டேன். எந்த முடிவு எடுத்தாலும் நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட பெற்றோரோட ஆசை. இந்த விஷயத்துல அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. எனக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. அதுல முதல் மகன் சற்று வளர்ந்து இருக்கிறாரு. நான் ஏற்கனவே அவர்கிட்ட விவாகரத்து பத்தி எல்லாம் சொல்லிட்டேன். இருந்தாலும் தன்னோட தாய் ஆர்த்தி அவங்களை பிரியறது அவங்களுக்கு விருப்பம் இல்ல. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. கால சூழல் காரணமா நான் ஆர்த்தி அவங்களை பிரிய முடிவு பண்ணிருக்கேன். இதனால நான் என்னோட மகன்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்கள என்னைக்குமே நான் கைவிடுற எண்ணத்துல இல்ல. சமீபத்துல கூட என்னோட மகனோட பிறந்த நாளை குடும்பத்துடன் சேர்ந்தே கொண்டாடி இருந்தோம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீதிமன்றம் பார்த்து கொள்ளும். அப்ப பல உண்மைகளும் தெரிய வரும். வேற ஒரு பெண்ணோட சேர்த்து என்ன பேசுறதெல்லாம் என்னால ஏற்றிக்க முடியல. இனி அப்படியெல்லாம் யாரும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். ரவி அவர் வந்து இந்த பிரச்சனைகளை ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு. தேவையில்லாம என்னை யார் கூடயும் தொடர்பு படுத்தி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் பாடகி ஒருத்தரோட ரவி அவருக்கு காதல் நல்லா தேவையில்லாத செய்திகள் பரவுனதுதான். ரொம்ப கோவப்பட்டு அந்த பாடகியும் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. எது எப்படியோ இது எல்லாத்துக்கும் இப்ப முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அடுத்து நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல நடிகை சமந்தா அவங்க நாகச்சைதன்யா அவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணி அவங்களும் விவாகரத்து வாங்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே விவாகரத்து வாங்கினது எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஆனா நாகச்சைதன்யா அவரு வேற ஒரு காதல்ல இருந்து இப்ப திருமணம் பண்ணிக்க இருக்காரு. இந்த நிலையில நாகார்ஜுனா அவரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டி சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அவரு பேசும்போது நாகச்சைதன்யா சோபிதா நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாகச்சைதன்யா அவருக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரிவு அவருக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி அது ரொம்ப எளிதா இல்ல. முக்கியமா நாகச்சைதன்யா அவரு ரொம்பவே மனசோர்வடைய காரணமா இருந்துச்சு. அவரு தன்னோட உணர்வுகளை யார்கிட்டயுமே காட்ட முடியல. அவர் மகிழ்ச்சியாகவே இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒரு வழியா இப்ப அவருக்கான மகிழ்ச்சியை தேடி கண்டுபிடிச்சிட்டோம். இனி அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாகார்ஜுனா அவரு பேசியிருக்காரு. இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.